வணக்கம், ஜோதிடர் சேலம் உமாராணி. இன்றைய பதிவு இன்னைக்கு பார்க்குற பதிவு என்ன அப்படின்னா, திதி சூன்ய ராசிகள் பாதிப்புகள் என்ன, விதி விலக்குகள் என்ன அப்படி அப்படின்னு இந்த பதிவில் பார்க்கலாங்க. அதாவது திதியை பற்றி இந்த பதிவில் முழு விவரம் நான் சொல்கிறேன், சரிங்களா? இப்போ திதி அப்படின்னா மொத்தம் வந்து பதினைந்து திதிகள் இருக்குது. வளர்பிறை திதி, தேய்பிறை திதி அப்படின்னு, சரிங்களா? இந்த திதிகள் வந்து நம்ம ராசியில், அதாவது ராசி கட்டத்தில் வந்து மே மேசம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளில் இந்த திதிகள் வந்து ஒவ்வொரு ராசிக்கும் ஓ இரண்டு இரண்டு, அதாவது திதிகளுக்கு வந்து திதி சூனிய ராசி அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது என்னென்ன ராசிகள் வந்து எந்தெந்த திதிக்கு திதி சூனியமாக வருது அப்படின்னு வி விரிவாக இந்த பதிவில் பார்க்கலாம். இதுக்கு வந்து விதி விலக்கு என்ன, இதனால் பாதிப்பு இருக்கா, அந்த பாதிப்பு இருந்தால் அது எந்த மாதிரி பாதிப்பு இந்த திதி சூனிய ராசியில் திதியில் அவங்க பிறந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு என்ன மாதிரி பாதிப்புகள் எல்லாம் கொடுக்கும் அல்லது பாதிக்காத அமைப்புகள் என்ன அப்படின்னு விரிவாக இந்த பதிவில் பார்க்கலாம், சரிங்களா? இப்போ திதி சூனிய ராசிகள் என்னென்ன அப்படின்னு பார்த்துட்டு இது உண்டான பாதிப்புகள் என்ன, பிரச்சனை தரக்கூடிய அமைப்புகள் எல்லாம் என்ன, விதி விலக்குகள் எல்லாம் என்னன்னு விரிவாக பார்க்கலாம், சரிங்களா? இப்போ திதி அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா எதனால் திதி, முதல்ல திதி என்ன என்ன அப்படின்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? இப்போ திதி அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா சூரிய பகவானுக்கும் சந்திர பகவானுக்கும் உண்டான இடை தூரவழி இருக்கு இல்லைங்களா? இந்த தூரத்தை அளவு எடுக்கிறது தான் திதி ஆகும். இந்த திதியை இப்படி தான் நம்ம எடுக்கிறோம், சரிங்களா? இந்த திதி வந்து நம்ம ராசி சக்கரத்தில் எடுத்துக்கிட்டாங்கன்னா மீனம், அதாவது மேசம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளில் வந்து இந்த திதிகள் வந்து திதி சூனியமாக ஏற்படுத்தக்கூடிய, அதாவது ஒரு ஜாதகர் இந்த திதியில் பிறந்திருந்தால் இந்த திதி வந்து அவங்களுக்கு இந்த இந்த பாவம் இந்தந்த ராசி வந்து திதி சூனிய ராசியாக வருது அப்படின்னு சொல்லப்படுதுங்க, சரிங்களா? இப்போ எந்தெந்த ராசிக்கு எந்தெந்த திதி வந்து திதி சூனியமாக வருதுன்னு பார்த்துட்டு மிச்சத்தை நான் அது என்ன விதி விலக்கு என்ன, பாதிப்புகள் என்ன அப்படின்னு நான் விரிவாக சொல்கிறேன், சரிங்களா? இப்போ திதி சூனிய ராசிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா வந்து திதி பற்றி சொல்லிட்டு நான் இதை சொல்கிறேன், சரிங்களா? அதாவது திதி சூனிய ராசிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா திதி அப்படின்னு எடுத்துக்கிட்டால் பிரதமை, துவாதேசி இந்த இரண்டு திதிக்கு வந்து மகர ராசியும் துலா ராசியும் திதி சூனியமாக வரக்கூடிய அமைப்பு. இதோடைய அதிபதிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா சனி பகவானும் சுக்கிர பகவானும் வருவாங்க. அடுத்தது துவை துவிதிகை துவிதிகை திதிக்கும் ஏகாதேசி திதிக்கும் வந்து துதி சி துவிதிகை ஏகாதசி இந்த இரண்டு திதிக்கு வந்து தனுசு ராசியும் மீன ராசியும் வந்து திதி சூனிய ராசியாக வருங்க. இதுக்கு அதிபதி குரு பகவான் ஆவார், சரிங்களா? அடுத்த வந்து திதி அப்படின்னா திருதிகை திதிக்கு வந்து சூனிய ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா சிம்ம ராசியும் மகர ராசியும் வரும். இதனுடைய அதிபதி அப்படின்னு எடுத்துட்டா சூரிய பகவானும் சனி பகவானும் ஆவாங்க. அடுத்தது சரு சதுர்த்தி. இந்த சதுர்த்தி திதிக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டா சூன்ய ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டா ரிஷபம் கும்ப ராசியாக வரும். இதனுடைய அதிபதிகள் அப்படின்னு எடுத்துட்டா சுக்கிர பகவானும் சனி பகவானும் ஆவாங்க. அடுத்தது பஞ்சமி திதிக்கும் அஷ்டமி திதிக்கும் வந்து மிதுன ராசியும் கன்னிய ராசியும் திதி சூன்யமாக வரும். இதனுடைய அதிபதி அப்படின்னு எடுத்துக்கிட்டா புதன் பகவான் ஆவாங்க. அடுத்தது சஷ்டி திதி. இந்த சஷ்டி திதி அப்படின்னா திதி சூன்ய ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டா மேஷ ராசியும் சிம்ம ராசியும் வரும். இதனுடைய அதிபதி செவ்வாய் பகவானும் சூரிய பகவானும் ஆவார். அடுத்தது அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா சப்தமி. சப்தமி திதிக்கு வந்து தனுசு ராசியும் கடக ராசியும் திதி சூன்ய ராசியாகும். இதனுடைய அதிபதி குரு பகவானும் சந்திர பகவானும் ஆவாங்க. அடுத்தது நவமி திதியும் தசமி திதியும் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா இந்த இரண்டு திதிக்கு வந்து திதி சூன்ய ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா சிம்ம ராசியும் விருச்சக ராசியும் வரும். இதனுடைய அதிபதி சூரிய பகவானும் செவ்வாய் பகவானும் ஆவார். அடுத்தது திரியோதசி. இந்த திதிக்கு வந்து இந்த திதியில பிறந்தவங்களுக்கு ரிஷப ராசியும் சிம்ம ராசியும் வந்து திதி சூன்ய ராசியாகவும் இதனுடைய அதிபதி சுக்கிர பகவானும் சூரிய பகவானும் வருவார். அடுத்தது சதுர்தசி. இந்த சதுர்தசி திதிக்கு வந்து மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் இந்த நான்கு ராசியும் இந்த சதுர்தசி திதிக்கு வந்து திதி சூன்ய ராசியாக வரும். இதனுடைய அதிபதி குரு பகவானும் புதன் பகவானும் ஆவாங்க. இப்போ இந்த திதிகளெல்லாம் வந்து இந்த பனிரெண்டு ராசிக்கு வந்து இந்தந்த ராசிகள் இந்தந்த பாவ இந்தந்த ராசிகள் வந்து இந்த திதிக்கு வந்து திதி சூன்ய ராசியாக வரும். சரி, இது வந்து மனித வாழ்க்கையில என்ன மாதிரி பயன்படுது, எதனால் எந்த அளவில் பாதிப்பு கொடுக்குது, எந்த மாதிரி நன்மையும் தீமையும் கலந்து கொடுக்குது அதை பற்றி இப்போ விரிவாக பார்க்கலாம். சரிங்களா? இப்போ நான் வந்து பிரதமை திதியிலேருந்து லாஸ்ட் திதி வரைக்கும் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? இந்த திதிகளெல்லாம் நான் இப்போ சொன்ன ராசியிலெல்லாம் அந்த திதி சூன்ய ராசியாக வருங்க. இந்த திதியில் ஏதாவது ஒரு திதியில நீங்கள் பிறந்திருக்கீங்க அப்படின்னா அந்த பாவம் அந்த ராசி வந்து உங்களுக்கு திதி சூன்ய ராசியாக வரும் அப்படின்னு சொல்லப்படுது. சரிங்களா? இப்போ இந்த ஜோதிட சாஸ்திரம் என்ன சொல்லுது அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா இந்த திதி சூன்ய ராசி வந்து உங்களுக்கு இந்த திதியில பிறந்து இந்த திதி சூன்ய ராசியாக வரும் பட்சத்தில் என்ன மாதிரி பாதிப்பு கொடுக்கும் ஃபர்ஸ்ட் அதெல்லாம் நான் சொல்லிட்டு வந்துடுறேன். சரிங்களா? ஏன்னா எடுத்த உடனே நல்லது மட்டும் சொல்லிட்டான்னா அதுக்கு வந்து வந்து இல்லைதானா அப்படின்னு ஆயிடும். சரிங்களா? ஆனால் அந்த பாதிப்பும் நம்மளுக்கு தெரியணும் இல்லைங்களா? ஏன்னா இரண்டும் கலந்தே தான் தரும். சரிங்களா? முதல்ல பாதிப்பு என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டானா அதனால அதுலேருந்து எப்படி வெளியே வரலாம், அதனால் எந்த மாதிரிலாம் நம்மளுக்கு வா பாதிப்பு கொடுக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறது நம்மளுக்கு ரொம்ப நல்லது இல்லைங்களா? அதனால நான் ஃபஸ்ட்டு பாதிப்பை பற்றி சொல்லிடுறேன். சரிங்களா? இப்போது இந்த திதி இந்த திதியில் நீங்கள் பிறந்திருக்கீங்க அப்படின்னா அந்த திதி அந்த ராசி வந்து உங்களுக்கு திதி சூனிய ராசியாக வரும் பட்சத்தில் அதை வந்து அந்த பாவம் அந்த ராசி வந்து உங்களுடைய லக்னத்துக்கு எத்தனாவது பாகமாக வருது பாவமாக வருது அப்படின்னு பாருங்கள். சரிங்களா? நீங்கள் பிறந்த திதி திதி சூன்யமாக ராசியாக வருது இல்லைங்களா? அந்த ராசி உங்கள் லக்னத்துக்கு என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு. இப்போ உதாரணத்துக்கு வந்து லக்னம் வந்து திதி சூன்யம், நீங்கள் பிறந்த திதிக்கு வந்து லக்னமே வந்து திதி சூனிய ராசியாக விழுந்திருக்கு அப்படின்னா அது என்ன மாதிரி பாதிப்பு கொடுக்கும் அப்படின்னா, லக்னம் அப்படின்னு எடுத்துட்டா ஜாதகர் உங்களை குறிக்கக்கூடிய பாவமே லக்னம். அதனால் என்ன பாதிப்புனா ஜாதகர் மனோ அழுத்தம் அதிகமாக இருக்கும், ஏதாவது டென்ஷன் ஆகிட்டே இருப்பாங்க, எதுவும் எதிர்பார்த்தாலும் அவங்களுக்கு நல்லது நடக்கலையே, நம்மளுக்கு ஏன் நம்மளுக்கு நல்லது நடக்கல அப்படின்னு மனவிரக்தியில் ஒரு டென்ஷன் இருந்துக்கிட்டே இருக்கும், எதாக இருந்தாலும் தடங்கள் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரி பாதிப்பு தரும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்தது இரண்டாம் வீடு உங்களுடைய நீங்கள் பிறந்த திதிக்கு வந்து திதி சூன்யமாக அந்த இரண்டாம் இடம் ராசி லக்னத்துக்கு இரண்டாம் இடம் வந்து விழுந்தது அப்படின்னு எடுத்துட்டா இரண்டாம் இடம் வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், பொருளாதாரம், உங்களுடைய வசதி வாய்ப்பை சொல்லக்கூடிய பணம் சேமிக்கக்கூடிய இடம் இரண்டாம் இடம் இல்லைங்களா? இந்த குடும்பஸ்தானம் உங்களுக்கு திதி சூனிய ராசியாக வரும் பட்சத்தில் அந்த குடும்பம் உங்களுக்கு அமையக்கூடிய அமைப்பு கொஞ்சம் தாமதமாக ஏறும். அதாவது திருமணம் நடக்கிறது, குடும்பம் அப்படின்னு உருவாக்குறது வந்து கொஞ்சம் தள்ளி போகக்கூடிய அமைப்பு. அதை நீங்கள் இன்னும் எங்களுக்கு அமையலையே, நம்மளுக்கு கிடைக்கலையே, நம்மளுக்கு நம்ம எல்லா விதத்துலையும் நம்ம கரெக்டாக தானே இருக்கோம், எல்லா விதத்துலையும் வசதி வாய்ப்புலேருந்து படிப்புலேருந்து எல்லாத்துலேயும் தகுதியான இருக்கும், நல்ல குடும்பமாக தான் நாங்களும் இருக்கோம், எனக்குன்னு ஒரு குடும்பம் அமையலையே அப்படின்னு ஒரு ஏக்கம் பட்டு ஒரு व्यசனத்துக்கு அப்புறம் உங்களுக்கு குடும்பம் அமையிற மாதிரி. இப்போ புரியுதுங்களா? அடுத்தது மூன்றாம் இடம். மூன்றாம் இடமாக வரும் பட்சத்தில் இளைய சகோதர ஸ்தானம், தைரிய ஸ்தானம் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு மனோ தைரியம் கொஞ்சம் குறைவாக இருக்கிறது மாதிரி. அடுத்தது உங்களுக்கு உடன் பிறந்தவங்க இருந்தாங்க, தம்பி தங்கை இந்த மாதிரி இருந்தாங்கன்னா அவங்களால உங்களுக்கு ஒரு நன்மை கிடைக்காத மாதிரி, இந்த மாதிரிலாம் வந்து அதால் அந்த பாதிப்பு உங்களுக்கு இருக்கக்கூடிய அமைப்பு அதிகமாக உண்டு. இப்போ நான்காம் இடமாக வரும் பட்சத்தில் தாய் தாயார் ஸ்தானம், வீடு மனையை குறிக்கக்கூடிய பாவம் அப்படிங்கிறதுனால இது மூலயமா உங்களுக்கு நன்மைகள் எதுவும் இருக்காது. இதால் உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் சங்கடங்கள் வரக்கூடிய அமைப்பு. இது உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்ததுக்கு அப்புறம் கிடைக்கிற மாதிரி இந்த மாதிரி. ஐந்தாம் இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படிங்கிறதுனால பிள்ளைகள் எதிர்பார்க்குறது, உங்களுக்கு பின்ன இன்னும் குழந்தை பிறக்கல, இன்னும் எவ்வளவோ செலவு பண்ணிட்டோம், எல்லாமே நல்லா இருக்குன்னு தான் சொல்கிறாங்க, அப்படி இருந்தும் இன்னும் புத்திரபாக்கியம் எங்களுக்கு கிடைக்கல, கடவுள் அவங்களுக்கு அனுகிரகம் இன்னும் தராமல் இருக்காங்க, இப்படியெல்லாம் நம்ம எதிர்பார்ப்போம் இல்லையா? எதிர்பார்த்து தடை ஏற்பட்டு தடங்கள் ஏற்பட்டு அந்த உங்க அது வந்து அந்த பாவம் வந்து அந்த வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு தாமதம் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்தது ஏழாம் இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா உங்களுக்கு வந்து கலஸ்தரஸ்தானம், துணைவியர்களை குறிக்கக்கூடிய ஆணோ பெண்ணோ இருந்தால் அவங்களுடைய வாழ்க்கை துணை அது வந்து கிடைக்கிறது. அப்படியே கிடைச்சாலும் அவங்களால ஒரு நிம்மதி இல்லாத கஷ்டங்கள், சங்கடங்கள் இந்த மாதிரி இருக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதிரிலாம் வந்துடும். பத்தாம் இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா தொழில் ஸ்தானம். தொழில், சொந்த தொழிலில் ஒரு முன்னேற்றம் இல்லாமல், ஒரு வளர்ச்சி இல்லாமல் ஒரே மாதிரி போக போயிட்டு இருக்கிறது, இன்னொருத்தரை நம்பிக்கிட்டு இருக்கக்கூடிய அமைப்பு. பதினொன்றாம் இடமான லாபஸ்தானம், வரவுக்கேற்ற செலவாக வருது, கையில் பணம் மிச்சம் பிடிக்க முடியல, இந்த மாதிரி அந்த பாவத்துக்கு உண்டான பலன்கள் உங்களுக்கு டக்குன்னு கிடைக்காம தாமதம் ஏற்படுத்தி சங்கடங்கள் கொடுத்து உங்களுக்கு கொடுக்குற மாதிரி ஒரு சிலருக்கு அந்த பாவம் பாதிக்கப்பட்டு இருக்கும் பட்சத்தில் அதாவது என்ன ஆகுதுன்னா அது அவங்களுக்கு கிடைக்காம எதிர்பார்த்தும் அது கிடைக்காத அளவு கூட போயிருக்கக்கூடிய அமைப்பு. இந்த மாதிரியெல்லாம் பாதிப்பு தரக்கூடிய அமைப்பு திதி சூனிய ராசி ஆகுங்க. இப்போ என்னன்னா நீங்க பிறந்த திதிக்கு எந்த பாவம் எந்த ராசி வந்து திதி சூனியமா வருதோ அந்த பாவத்துக்கு உண்டான பலன் வந்து உங்களுக்கு அதிகம் டக்குன்னு கிடைக்காம அது கொஞ்சம் தாமதம் தடைகள் ஏற்பட்டு அப்புறம் உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி. சரிங்களா? அது மட்டும் இல்லைங்க, அந்த பாவத்தில் கிரகங்கள் இருக்குது அப்படின்னா இப்போ உதாரணத்துக்கு சூரிய பகவான் இருக்காரு அப்படின்னு எடுத்தோன்னா சூரியன் அப்படின்னு எடுத்துட்டா தந்தைக்கு காரகர் இல்லைங்களா? அடுத்தது சந்திரன் எடுத்துக்கிட்டோன்னா தாய் காரகர், செவ்வாய் சகோதரக்காரகர், புதன் வந்து தாய் மாமன், கல்வி, மாமனாரை குறிக்கக்கூடிய கிரகமே புதன் பகவான் ஆவார். அடுத்தது குரு, குரு புத்திரக்காரகர் ஆவார், கௌரவம் இதெல்லாம் சொல்லக்கூடியவர் குரு. அடுத்தது குரு பகவான். அடுத்தது சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் கணவன் அல்லது மனைவி சொல்லக்கூடிய அமைப்பு. சனி பகவான் மூத்த சகோதரர், வேலையாட்கள் இதெல்லாம் சொல்லக்கூடிய அமைப்பு. ராகு அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா நம் தந்தை வழி பாட்டன் பாட்டியை சொல்லக்கூடிய அமைப்பு. அடுத்தது கேது அப்படின்னு எடுத்துக்கிட்டா அம்மா வழியை சொல்லக்கூடிய உறவு முறை, பாட்டி தாத்தாவை சொல்லக்கூடிய இந்த மாதிரி அந்த கிரகத்துக்குண்டான அந்த கிரகம் எந்த கிரகம் உட்கார்ந்துருக்கோ அந்த கிரகத்துக்குண்டான உறவு நிலைகள் வந்து அந்த ஜாதகருக்கு ஒரு நிலையாக நிம்மதியாக இருக்காது. அவரால் சங்கடங்கள், கஷ்டங்கள் இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் தரக்கூடிய அமைப்பெல்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்பாயிடும். சரிங்களா? இப்போ அப்பா சூரியன் இருந்தாங்க அப்படின்னா அப்பாவால் எந்த ஒரு பிரயோஜனம் இல்லை, அப்பாவால் அவங்களுக்கு ஒரு மன நிம்மதி இல்லாமல் அப்பாவால் முன்னேறி இருக்க மாட்டார், தன் முயற்சியில் தன்னுடைய உழைப்பிலே அவர் முன்னேறி இருக்கிற இருக்கக்கூடிய அமைப்பு. இந்த மாதிரிலாம் அந்த அந்த கிரகத்துக்கு உண்டான காரகமும் அந்த பாவத்துக்கு உண்டான ஆதிபத்தியமும் இது எல்லாமே கொஞ்சம் சிரமமும் சங்கடமும் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. சரிங்களா? இது என்னுடைய அனுபவத்தில் சில ஜாதகங்களை பார்த்துருக்கேன், அது அந்த மாதிரி சொல் இருக்குது. சரிங்களா? சரி, இப்போ இதெல்லாம் விதி. சரிங்களா? இதுக்கு விதி விலக்கு என்ன, இது பாதிக்காத அமைப்புகள்லாம் என்ன அப்படின்னா இதுக்கு என்ன மாதிரி கொடுத்துருக்காங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டா அந்த திதி சூனிய ராசி அதிபதி எப்படி இருக்காங்கன்னு பாருங்க. அந்த திதி சூனிய ராசி அதிபதி ஆட்சியாகவோ வலுவாக இருக்கும் பட்சத்தில் அந்த திதி சூனியம் பாதிப்பு இருந்தாலும் தடை ஏற்பட்டாலும் அந்த திதி சூனியத்துக்கு உண்டான பாதிப்பு தடை ஏற்பட்டாலும் அந்த ஸ்தானாதிபதி நல்ல அமைப்பில் ஆட்சியாக உச்சமாகவோ பலமாக இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு தடை தாமதம் ஏற்பட்டாலும் அவங்களுக்கு வந்து வந்து அந்த பாவத்துக்கு உண்டான அமைப்பு வந்து சேரக்கூடிய அமைப்பு உண்டு அப்படின்னு சொல்லப்படுது. சரிங்களா? அதாவது திதி சூனிய ராசி அதிபதி வலுவாக இருந்தால் அவங்களுக்கு தடை தாமதம் ஏற்பட்டாலும் அவங்களுக்கு வந்து வந்து சேர்ந்துடும், அதுக்குண்டான உயிர்காரகமும் பொருள்காரகமும் அந்த ஜாதகருக்கு கிடைத்தே தீரும் அப்படின்னு. அடுத்தது வந்து அந்த ஸ்தானாதிபதி அந்த ஸ்தானத்தையே பார்த்தாலும், திதி சூனிய ராசி இருக்கு இல்லைங்களா, அந்த ஸ்தானாதிபதி வந்து அந்த ஸ்தானத்தையே பார்த்தாலும் ஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதால அதுவாலேயும் உங்களுக்கு நன்மை தான் உண்டே தவிர பாதிப்பு இல்லை. அடுத்தது குரு பகவான். குரு பகவான் அந்த ஸ்தான திதி சூனிய ராசியை பார்த்துட்டாலும் குரு பார்த்தால் கோடி நன்மை, கோடி குற்றம் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால குரு பகவான் பார்த்துட்டாலும் அந்த திதி சூனிய ராசிக்கு வலு சேர்க்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால ஒரு பாதிப்பு இருக்காது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. சரிங்களா? இப்போ திதி சூனிய ராசினா ஏற்கனவே இந்தந்த மே மேசம் முதல் மீனம் வரையிலான பனிரெண்டு ராசிக்கும் இந்த திதிகள் இருக்கு இல்லைங்களா, பிரதமை திதியிலிருந்து சதுர்திசை திதி வரைக்கும் இந்த திதிகள்லாம் இந்தந்த ராசிக்கு திதி சூனிய ராசியாக வருங்க. சரிங்களா? நீங்கள் பிறந்த திதி என்னன்னு பாருங்க. நீங்கள் பிறந்த திதி, அந்த திதி எடுத்து அந்த திதி வந்து எந்த ராசிக்கு வந்து திதி சூனியமாக வருதுன்னு பாருங்க. அந்த திதி சூனிய ராசி உங்கள் லக்னத்துக்கு என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்குன்னு பாருங்க. அந்த ஆதிபத்தியம் என்ன ஆதிபத்தியமோ அந்த ஆதிபத்தியத்துக்கு உண்டான அமைப்பு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு தடை தாமதம் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இதுக்கு விதி விலக்கு என்னன்னா, இவங்க ஆட்சியாக உச்சமாகவும் அந்த திதி சூனிய ராசி அதிபதி ஆட்சியாக உச்சமாகவும் குரு பார்த்தாலும் பாதிப்பு இருந்தாலும் அவங்களுக்கு வந்து நன்மை சேரக்கூடிய அமைப்பு உண்டு, பிரச்சனை தராது. அதுவே வந்து அவங்களுக்கு பாதிப்பு பிரச்சனை தருது அப்படின்னா, பாதிப்பு இருக்குது அப்படின்னா அந்த ல அந்த லக்கண பாவர்கள் இருந்தாலோ அது பாதிக்கப்பட்டு அந்த லக்கணவுடைய பாவர்கள் அந்த திதி சூனியத்தில் இருந்தாலும் அது பாதிப்பு கொடுக்கக்கூடிய அமைப்பு. அதுவே ஏற்கனவே திதி சூனியத்தில் இருக்குது அந்த லக்கண பாவர்கள் இருந்தாலும் பார்த்தாலும் அது பாதிப்பு கொடுக்கக்கூடிய அமைப்பெல்லாம் உண்டு. சரிங்களா? இந்த மாதிரி பிரச்சனை தரக்கூடிய அமைப்பு அதை ஜாதகத்தை பார்த்தாதான் அது அது என்ன பலன் தரும் அப்படின்னு நம்ம முழுமையாக பலன் எடுக்க முடியும். இப்போ திதி சூனிய ராசிகள் அப்படின்னு எடுத்துட்டா இப்போ நான் மேலே சொன்னேன் இல்லைங்களா, இந்தந்த ராசிகள் இந்தந்த திதிக்கு திதி சூனிய ராசியாக வரும். அதுக்குண்டான அமைப்பு என்னன்னா இதுதாங்க. இதுதாங்க விதி, விதிக்கு விதி விலக்காகும். இப்போ நம்ம ஜோதிட சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னா, திதி சூனிய ராசிகள் வந்து அந்த ஜாதகருக்கு பிரச்சனை பாதிப்பு கொடுக்குதுன்னா இது விதிக்கு விதி விலக்கு எல்லாம் இப்படி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதுதாங்க திதி சூனிய ராசிக்கும் விதி விலக்கு உண்டான அமைப்பும் ஆகும். நன்றி, வணக்கம்.